ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து எல்லாமே வந்து சரி வரணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அந்த விஷயத்தில் வந்து எதெல்லாம் சரி வருது வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து மனசு வைக்கணுமே தவிர நாங்கள் எல்லா விஷயத்துலையும் வந்து மனசை வச்சு இது பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எங்களுக்கு அதில் விருப்பம் இருக்கா என்னென்னு பார்க்க வேண்டிய அவசியங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ அவசியமெல்லாம் வந்து நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்மா, நான் இல்லைங்கலை, ஆனால் வந்து எங்களுக்கு அதில் இந்த அளவுக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் நம்ம சரியான ஒரு பங்களிப்புங்கிறது இருக்கணும் தானே, இருந்தால் தானே நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் அவங்கக்கிட்ட நான் வந்து பேச முடியும் பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், உங்களுக்கு அதையெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கவோ இல்லை மாற்றி பேசவோ எங்களுக்கு அதெல்லாம் வந்து சரி இருக்காது, சரி இல்லைன்னா நம்ம அதெல்லாம் வந்து விட்டுட்டு போக வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து இதுக்காக நீங்கள் ஏன் வந்து வருத்தப்படுறீங்க அப்படிங்கிறத தாண்டி தான் நான் வந்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து எதாக இருந்தாலும் இது பண்ணுறேன் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களுக்கு இதில் எல்லாம் வந்து ஒரு மனசு வந்து வருத்தப்படாமல் எதையுமே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, வருத்தப்பட்டோன்னா நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், எதுவுமே வருத்தப்பட்டு ஒன்றுமே ஆக போகிறதில்ல, நம்மளுக்கு அதுல எல்லாம் வந்து சில விஷயங்களில் வந்து நம்மளுக்கு கரெக்டான விஷயத்த வந்து நம்ம சரியான ஒரு இதை நம்ம கொண்டுக்கிட்டு போகணுங்கிறத தான் நான் நினைக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் நம்மளுக்கு இப்போ இருக்கிற டைமுக்கு நம்ம அவங்களெல்லாம் வந்து மனசில் வந்து ஏற்றுக்கிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணுறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி பார்த்துக்குறோம் நாங்கள் எதாக இருந்தாலும் பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. ஓகேப்பா நான் அடுத்த நாள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீடு பார்க்குறதுக்கு நீங்கள் வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் பார்க்க வாங்க, பார்த்துட்டு நம்ம என்னவோ அதை வந்து பேசிக்கலாம், சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அடுத்தடுத்த விஷயத்தில் நீங்கள் நம்ம அதுக்கப்புறம் என்ன முடிவோ அதை நம்ம பார்த்துக்கிட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி ஓகே தான், நம்ம வந்து அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து சரியாக வந்து நம்ம புரிஞ்சிக்காத டைம்ங்கிறது கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்குது. புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இப்போ அப்போன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணக்கூடாது, போக போக எல்லாத்துலேயும் வந்து நம்மளுக்கு புரிஞ்சுக்கிற தன்மைங்கிறது இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையும் வந்து அடுத்தடுத்த இதில் செய்ய முடியும் பண்ண முடியும். உங்களுக்கு தெரியாதுன்னு கிடையாது, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். தெரிஞ்ச விஷயங்கள நல்லபடியாக வந்து நீங்கள் இது பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கு அடுத்தது நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு பண்ணுவோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு இல்லாத அவசியம் இல்லாத விஷயங்களை நம்ம அவசியமானதை வந்து இது பண்ணிக்கிட்டு
அதுக்கு அடுத்தது என்ன நடக்கணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம முடிவெடுத்துக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து நம்ம வந்து காரணம் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. ஏன்னா காரணங்கள்ங்கிறது நம்ம சொல்கிறத பொறுத்து தான் எல்லாமே அவசியமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது அவங்கவுங்கள வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து எதாக இருந்தாலும் அவங்க பண்ணிக்கட்டும் செஞ்சுக்கட்டும், நம்ம அதுக்கு மேலே யாரையும் வந்து இனிமேல் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கு எல்லாத்துலேயுமே என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை வந்து நம்ம புரிஞ் புரிஞ்சுக்கிறதும் அவங்கக்கிட்ட நம்ம எடுத்து பேசுகிறதுமா இருந்தோனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நாங்கள் எடுத்து பார்த்துக்குறோம், பண்ணுறோம், செய்கிறோம், பார்ப்போம் எதாக இருந்தாலும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் நீங்கள் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. எதாக இருந்தாலும் நாங்களே வந்து பார்த்துக்குறோம்.